அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூரி நடிப்பில் வெளிவந்திருக்கும் மாமன் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். ஒரு மிகப்பெரிய கூட்டு குடும்பத்தில் வசிப்பவர் வந்து இன்பா. இவருக்கு வந்து ஒரு அக்கா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது. 10 வருஷமாக அவங்களுக்கு வந்து குழந்தையே இல்லை. அதனால அவங்கள வந்து எல்லாரும் மலடி மலடின்னு கிண்டல் பண்ணுறாங்க. இவங்க மாமியாரே சும்மா வந்து மாமியாரை திட்டிகிட்டே இருக்காங்க இவங்கள. அப்படி இருக்கும்போது ஒரு ஃபங்க்ஷனில் வந்து இவங்க மாமியார் அதேமாதிரி இவங்களை திட்டும்போது அவங்க மேலேயே இவங்க வாந்தி எடுத்து மயக்கடிச்சு விழுறாங்க. என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு இவங்களை கூப்பிட்டு போய் அட்மிட் பண்ணும்போது தான் டாக்டர் வந்து இவங்க வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இன்பாக்கும் தன்னுடைய அக்கா வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் கன்சீவ் ஆகியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவங்க ஒரு ஆம்பளை பையனை பெற்றெடுக்கிறாங்க. அந்த பையனை பார்த்த உடனே இன்பாக்கு ரொம்ப சந்தோஷம். நீ பிறந்த உடனே அம்மா பேரை கூட கூப்பிடக்கூடாதுடா, மாமன் பேரை தான் கூப்பிடணும் அப்படின்னு அந்த குழந்தைய வந்து ரொம்ப ஆசையாக எடுத்து கொஞ்சுறாரு. அதுக்கப்புறம் இன்பாக்கு இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, அதே ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற டாக்டர் வந்து இன்பா மேலே லவ் பண்ணுறாங்க. இவங்க 2 பேருக்கும் லவ் ஏற்படுது. இவருக்கும் அந்த டாக்டருக்கும் கல்யாணம் ஆகுது. கல்யாணத்துக்கு அப்புறம் கூட இவர் வந்து இன்பா அவங்க அக்கா பையன் மேலே வந்து ரொம்ப பாசத்தோடு இருக்கார். அந்த பையனும் இவர் மேலே ரொம்ப பாசமாக இருக்கான். எப்பவுமே இவர் கூடயே படுத்துன்னு இருக்கிறது, இவர் கூடயே சாப்பிட்றது, இவர் கூடயே சுற்றுறது அப்படின்ட்டு அந்த பையனும் இவர் ரொம்ப பாசமாக இருக்கான். கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த பையன் கூட இவ்வளோ பாசம் இருக்கிறது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னா, இவங்களுடைய ஃபஸ்ட் நைட்லேயே கூட அந்த பையன் வந்து இவங்க 2 பேருக்கு நடுவில் வந்து படுத்துக்கிறான். இதனால் பொறுத்து பொறுத்து பார்க்குற இவங்களுக்கு இன்பாவுடைய மனைவி ஒரு கட்டத்துக்கு மேலே ஒன்று உங்கள் அக்கா பையன் வேணுமா நான் வேணுமா அப்படின்னு முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவரை விட்டு வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கின்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்பா வந்து என்ன முடிவு எடுத்தார் அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது. இந்த மாதிரி குடும்ப படங்கள் வரும்போது அது பின்னாடியே அதே மாதிரி நிறைய படங்கள் வரும். அந்த வரிசையில் வந்துருக்கிற படம் தான் இந்த மாமன். இந்த படத்தில் இந்த இன்பான்ற கேரக்டரில் வந்து சூரி நடிச்சிருக்காரு. ஒரு ஹீரோவுக்கு உண்டான அறிமுக காட்சி, ஃபைட் சீனு, அப்புறம் அவருடைய காதலி கூட கொஞ்சிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான நடிப்பு அந்த படத்தில் வழங்கியிருக்காரு. இவர் நடிப்புக்கு அப்புறம் குறிப்பிட்ட நம்ம சொல்லணும்னா ஒரு 2 கேரக்டரை நம்ம சொல்லியே ஆகணும். ஒன்று இவருடைய காதல் மனைவியாக நடிச்சிருக்கோம் ஐஸ்வர்யா லட்சுமி, இன்னொன்று வந்து சுவாசிகா. இந்த 2 கேரக்டரில் நடிச்சுள்ள இந்த 2 பேருமே வந்து இந்த ரெண்டு பெண்களும் அருமையாக நடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது சொல்ல வேண்டிய கேரக்டர் வந்து ஒன்று ராஜ்கிரண், விஜய் சந்திரசேகரனுடைய அந்த வயசான தம்பதி கேரக்டர் ஒன்று வருது. அதுவும் அந்த படத்தில் இந்த கதை ஓட்டத்துக்கு மிகப்பெரிய பலம். அந்த சின்ன பையனாக நடிச்சிருக்கிற அந்த சிவமும் டைரக்டர் பிரசாந்த் பாண்டியராஜ் அந்த பையன்கிட்ட இருந்து ஒரு அற்புதமான நடிப்பை வாங்கியிருக்காரு. அந்த பையன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான். இவ்வளோ இருந்தும் இந்த படம் நமக்கு பார்க்கும்போது நிறைய இடத்துல லேகிங் ஆகிறதுக்கு காரணம் இந்த படத்தினுடைய பலமே இந்த கிராம பின்னணியில் எடுத்திருக்க அந்த மாமன் மச்சான் உறவு தான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலம். அந்த பலமே இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலவீனமாகவும் மாறுறதுக்கு காரணம், 2.75 மணி நேரம் ஓடக்கூடிய இந்த படத்துக்கு வந்து இந்த ஒரு கதை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இந்த ஒரு கதையே சொல்லின்னு வர்றது நமக்கு நிறைய இடத்துல லேகிங் ஆகி ஒரு அலுப்பு ஏற்படுது. ரெண்டாவது வந்து இந்த படத்தில் இந்த சூரியனுடைய கேரக்டர் வந்து அவர் என்ன வேலை செய்கிறாரு ஏதுன்னு காட்டல நமக்கு. அவர் ஃபஸ்ட்டு வந்து அக்கா கூட ரொம்ப பாசமாக இருக்கார். அதுக்கப்புறம் அக்கா குழந்தைகிட்ட வந்து ரொம்ப பாசமாக அதுக்கு ஸ்கூல் கூட்டின்னு போகிறது, அதுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, வெளியே கூட்டின்னு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு 24 மணி நேரம் இந்த வேலை தான் பண்ணுறாரா தவிர இவர் என்ன வேலை செய்கிறார் ஏது பண்ணுறார். ஒரே ஒரு சீன் வந்து ஒரு டைலாக்ல இவர் வந்து ஸ்வீட் கடை வச்சுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர இவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு தெரியல. அப்படியாப்பட்டவரை வந்து ஒரு டாக்டர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காதில் பூ சூத்திருக்காங்க இந்த படத்தில். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து நிறைய காட்சிகள் வந்து நம்ம 30-40 வருஷத்துக்கு முன்னே பார்த்த நிறைய பழைய காட்சிகள்லாம் இப்போ 2025 எடுத்து வச்சுருக்காங்க. அதுவே நமக்கு நிறைய அலுப்பு ஊட்டுது. மொத்தத்தில் இந்த படம் வந்து யாருக்கு பிடிக்கும் அப்படின்னா, இந்த குடும்ப பாங்கான படமாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்கிற ஒரு சில ரசிகர்களுக்கு மட்டும்தான் இந்த படம் பிடிக்கும். மற்ற ரசிகர்கள் இந்த படத்தை விரும்பி பார்ப்பாங்களா அப்படின்றது சந்தேகம்தான். இந்த படம் இந்த இது வரைக்கும் நீங்கள் கேட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.